அஸ்ஸலாமு அலைக்கும் அம்மார். என்ன அம்மார், நல்லா இருக்கியா? இந்த வருஷம் ரமலானுடைய கடைசி பத்தில் இஃதிகாஃப் இருக்கலான்னு இருக்கேன். ஆனால் ஒரு சில டவுட் இருக்கு, என்ன பண்ணலாம் அம்மார்? வலைக்கும் சலாம் துஃபைல், நல்லா இருக்க துஃபைல்? அல்ஹம்துலில்லா. நல்லதுப்பா, இஃதிகாஃப் இரு ரமலானுடைய மாதத்தில் ரொம்ப நல்லதுப்பா. இன்ஷா அல்லாஹ் நானும் கூட வந்திருக்கிறேன்ப்பா. யாத்திகாஃபில் இருக்கவர் குளிக்கிறதுக்காண்டியும், அதாவது முஸ்தஹப்பான குளியலுக்காண்டியும், அல்லாட்டி சும்மா முடி வெட்டுறது நகை வெட்டுறதுக்காண்டி பள்ளியை விட்டு அடிக்கடி வெளியே போகிறது இந்த கூடுமா கூடாது? அதாவது இஃதிகாஃப் இருக்குமா முறிஞ்சிருமாப்பா? இந்த முடி வெட்டுறது நகை வெட்டுறது இல்லை முஸ்தஹப்பான குளியலுக்காண்டி போகிறதெல்லாம் கண்டிப்பாக முறிஞ்சிரும்ப்பா இஃதிகாஃப். பருவம் அடையாத சிறுவன்லாம் இஃதிகாஃப் இருந்தால் அந்த இஃதிகாஃப் கூடுமா கூடாதாப்பா? வயதுக்கு வராத சிறிய பசங்க விளக்கம் உள்ளவராக இருக்க வேண்டும். இஸ்லாத்தில் இஸ்லாத் சம்பந்தமாக அதிகமான விளக்கம் இருந்துச்சுன்னா அந்த பையனை கூட்டிகிட்டு வரலாம் யாத்திகாஃப்க்கும். பருவம் அடையாத பையனாக இருந்தாலும் கூட்டிகிட்டு வரலாம். ஆனால் அது முஸ்தஹப்பான, அதாவது நஃபீலான ஒரு யாத்திகாஃபாக தான் அது அந்த பையனுடைய இஃதிகாஃப் ஏற்றுக்கொள்ளப்படும்ப்பா. யாத்திகாஃப்காண்டி தனியாக பருதா போடுறாங்க தெரியுமா பள்ளியிலோட ஓரத்தில், அந்த மாதிரி பருதா போடுறது கூடுமா கூடாதாப்பா? நபிசல்லா அலிஸ்லமுடைய காலத்திலேயே நம்மளால் பார்க்க முடியுதுப்பா. அவங்களே இஃதிகாஃப் இருக்கிறப்ப பள்ளியுடைய ஒரு ஓரத்தில் கூடாரம் அடிச்சிருக்காங்கப்பா. அதே மாதிரி நம்மளும் கூடாரம் அடிச்சுக்கலாம்ப்பா. ஆனால் நம்முடைய தேவைக்கு அதிகமாக கூடாரம் அடித்து இந்த சஃப்புகளை வந்து இடைஞ்சல் தர மாதிரியோ அல்லது தொழிலாளிகளுக்கு இடைஞ்சல் தர மாதிரியோ இருக்கிறது கூடாதுப்பா.